கதையின் பெயர் மாயாஜாலம். வெள்ளிக்கிழமை இரவு. சென்னையின் ஒரு அமைதியான குடியிருப்பு. வீடுகளுக்குள் ஒளியிலும் இருட்டிலும் கலந்த மங்கலான நிலை. ஆனந்த் குடும்பத்திற்குள் இருந்த திகில் அந்த வெளிச்சத்தை விட இருண்டது. ஆனந்த், அவன் மனைவி நித்யா, இரண்டு குழந்தைகள், அஞ்சலி 10 வயது மற்றும் ஆதித் 7 வயது. வெளிப்படையாக அவர்கள் ஒரு சந்தோஷமான குடும்பம். ஆனால் நித்யாவின் மனதுக்குள் ஒரு பைத்தியக்காரன் பதுங்கியிருந்தான். 3 மணி அந்த மரண இரவு. அந்த இரவு ஆனந்த் கடைசி முறையாக தனது குழந்தைகளை தூங்கச் செய்து மனைவியுடன் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் நித்யாவின் மனதில் ஏற்கனவே ஒரு திட்டம் எழுந்துவிட்டது. இரவு 3:30 மணி. குழந்தைகள் ஆழ்ந்த உறக்கத்தில். அவள் முதலில் அஞ்சலியின் அறைக்குள் நுழைந்தாள். அன்பாக அவளின் தலைமுடியை தடவி ஒரு குட் நைட் முத்தம் கொடுத்தாள். அதே நேரத்தில் தனி ஊசி ஒன்று அவளது கழுத்தை ஊடுருவியது. மெதுவாக, ஆழமாக. எதுவும் புரியாமல் அஞ்சலி மூச்சு விட முடியாமல் போராடினாள். ஒரு சில வினாடிகளில் அவள் உயிரற்ற உடலாக மாறிவிட்டாள். பின்னர் ஆதித். அவனது சிறிய கை கால்கள் சில வினாடிகள் துடித்தன. பிறகு அமைதி. ஆனந்த் கண்களை திறந்தபோது நித்யா அவனது முகத்தை கவிழ்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். என்னடா, நித்திரை அழியலையா என்று கலகலவென சிரித்தாள். ஆனால் அவன் பின் மூச்சு வாங்கிக் கொண்டிருப்பதை அவள் கவனித்துவிட்டாள். அவள் ஒரு கத்தியை எடுத்து மெதுவாக நசுக்கும்படி அவன் மார்புக்குள் நுழைய வைத்தாள். இரத்தம் வெடித்தது. ஆனந்த் அவளது கண்களில் பார்த்தான். காதலாக இருக்க வேண்டும் என்று எண்ணிய பார்வை மிருகத்தனமாக தகிக்க ஆரம்பித்தது. நீ. அவன் கடைசி முறையாக ஒரு வார்த்தை சொல்ல முனைந்தான். ஆனால் அவளது கைகளில் உள்ள கத்தி அவனது தொண்டைக்குள் ஊடுருவியது. கணக்கு சரியாக இருக்க வேண்டும். அவளுக்கு ஒரே வேலை மீதமிருந்தது, சுயத்தற்கொலை மாதிரி காட்ட வேண்டும்.
அவள் அடர்ந்த சிரிப்புடன் தன்னுடைய கை கால்களில் சிறு காயங்கள் ஏற்படுத்திக் கொண்டாள். கொஞ்ச நேரத்தில் அவள் போலீஸை அழைத்தாள். தயவு செய்து எங்கள் வீட்டுக்கு வாங்க. யாரோ வந்துவிட்டு என் குடும்பத்தை கொன்று விட்டார்கள். போலீசார் வந்துவிட்டார்கள். போலீசார் வந்து அந்த நிலையை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தனர். ஆனந்தின் உடல், குழந்தைகளின் சடலங்கள் அனைத்தும் ஒரு பயங்கரமான காட்சியை உருவாக்கியது. ஆனால் ஒரு பெரிய தவறு நித்யாவை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. விசாரணை அதிகாரி தன் நுண்ணறிவால் அவளை அணுகினார். நீங்கள் சொன்னது போல ஒரு கொள்ளை முயற்சி நடந்திருக்கு போல தெரியலியே. அவள் கண்களில் சிறு அச்சம் தோன்றியது. என்ன சொல்றீங்க? தங்கள் உடம்பில் இருந்த இரத்தக் கறைகள், உங்கள் கைரேகைகள். இதை யாருமே செய்து போயிருப்பது போல தெரியவில்லை. நித்யா அமைதியாக இருந்தாள். அவள் அறிந்து கொண்டாள், அவள் கட்டிய திரை மெல்ல சிதறி விழக்கத் தொடங்கியது. முடிவா? இல்லை. இதுதான் தொடக்கம். அவள் கண்களில் ஒரு சிறு சிரிப்பு. நான் தப்பிக்க முடியாது, இல்லையா? போலீசார் அவளது கைகளைப் பற்றினார்கள். அவளோ மெதுவாக, இறுதியாக சிரித்துக் கொண்டிருந்தாள். அவளது மனதில் ஒரு உணர்வு, ஒரு திகிலான மகிழ்ச்சி. ஏனென்றால் உண்மையான விளையாட்டு இன்னும் தொடங்கவில்லை.